மகிழ்வித்த மகள் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்த மகள் குழுவிலிருந்து இந்த மாதிரி டாக்டர் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம எல்லாருக்கும் ஸ்பெஷலாக உள்ள கடன் இல்லாத பண்டிகை. நம்மளோட டீமில் உள்ள எல்லாரோட ஃபேவரட் என்ன அப்படின்னா, இப்போ கடைசி ஒரு 3 வருஷத்தில் நம்ம டீமில் உள்ள தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், இல்லை கிறிஸ்மஸ் எல்லா விதமான பண்டிகைக்கும் நம்மளோட டீமில் இருந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணி அதுலேருந்து நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க. 2 இயர்ஸ்க்கு மேலே ட்ராவல் பண்ணுற எல்லாரோட பண்டிகையும் மகிழ்வித்த மகள் டீம்லேருந்து ஒரு குறிப்பிட்ட சேமிப்பு தொகை வந்து அதை நீங்கள் ஹாப்பியாக பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான என்னென்னா, எந்த ஒரு பண்டிகையும் கடன் வாங்காமல் செலவு பண்ணணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி சேமிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு அழகான பழக்கத்தை உங்கள் எல்லாரோட மனசுலேயும் மகிழ்வித்த மகள் டீம் விதைச்சு கொடுத்துருக்கு. அது எல்லாருமே நீங்கள் மனசார ஏற்றிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இது இனி எப்போவுமே ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிற விஷயத்துலேருந்து கற்றுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான பாடத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா நேரமும் யாரோ ஒருத்தர் நமக்காக வந்து எல்லா விஷயத்தையும் சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்களா, இல்லை ட்ரிகர் பண்ணிட்டே இருப்பாங்களா, சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, நம்மளை பழக்கப்படுத்திட்டே இருப்பாங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு வழிமுறை இருக்குது. ஓகே, இது தெரிஞ்சுட்டா இப்போ தீபாவளி வரப்போதா ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கணும் ஒரு பழக்கத்தை தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களோட லைஃப் டைம் உங்களுக்கு ஒரு ரொம்ப அழகான விஷயமா இருக்கும். நீங்கள் கொண்டாடுற வாழ்க்கையை பார்த்தும் நீங்கள் செய்கிற விஷயத்தை பற்றியும் உங்கள் குழந்தைங்க கற்றுப்பாங்க. அடுத்தடுத்த தலைமுறைக்கும் ஒரு பண்டிகை அப்படிங்கிறத கடன் இல்லாமல் கொண்டாடுறத உங்கள் மூலமாக அந்த பிள்ளைங்க தெரிஞ்சுப்பாங்க. அப்போ ஒரு தீபாவளி வரப்போதா 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம சேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற பழக்கம் அடுத்த தலைமுறைக்கு வரும். அந்த குழந்தை அதுக்கும் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கும். அப்போ அந்த குழந்தைங்களுடைய எந்த ஒரு பண்டிகையுமே கண்ணீரோடையும் கவலையோடையும் ஏக்கத்தோடையும் இருக்காது. ஏன்னா நீங்கள் எல்லாருமே சின்ன வயசில் கண்டிப்பாக அப்படிதான் ஏக்கத்தோட நம்ம வந்து ஒரு பண்டிகை எப்போ வரும், நமக்கு ட்ரெஸ் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, இல்லை ஏதாவது பலகாரம் செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, இல்லை ஏதாவது ஒரு பட்டாசு வெடிப்போமான்னு இப்படி கனவுகளோட மட்டுமே கனவுகளோடும் ஏக்கத்தோடையும் இருக்கும். அது நிறைவேற நிமிஷம் வரைக்கும் நமக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் இப்போ நீங்கள் வாழ்ந்து காட்டுறீங்கன்னா இதே வாழ்க்கை முறை தான் நமக்கும் வரப்போது. அந்த குழந்தைங்க அவங்களுடைய பண்டிகையை பற்றி பயம் இல்லாமல் இருப்பாங்க, எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுடைய அடுத்த தலைமுறைக்காகவும் உங்களுக்காகவும் சேமிப்பை சொல்லிக் கொடுக்கறதுக்காக மகிழ்வித்த மகள் டீம் உருவாக்கின ஒரு அழகான ஒரு விஷயம் தான் கடன் இல்லாத பண்டிகை. ஸோ அதில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இப்போ நம்ம இந்த மந்த் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய கடன் இல்லாத பண்டிகை அப்படிங்கிறதுல மெயினாக இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போது பை காட்ஸ் கிரேஸ் நான் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணதும் தீபாவளி அன்ற தங்கம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் தான் 2023 ஸ்டார்ட் பண்ணது. அதனுடைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கூட நான் கொடுத்துருப்பேன் இல்லையா. ஸோ அது பார்த்தீங்கன்னா 2023 நான் ஃபர்ஸ்ட் நான் வந்து கடன் இல்லாத பண்டிகைன்னு கொண்டாடினது தீபாவளி தான். ஸோ அதே மாதிரி இந்த இயர் நம்ம டீமை வந்து கம்பெனியை லான்ச் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் பண்டிகையும் அதுதான். ஸோ அந்த பண்டிகையினுடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் ஆகும். ஸோ அதில் மொத்தம் 3 பண்டிகை இருக்குது. ஸோ 3ல் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா கடன் இல்லாத பண்டிகை. என்னோட பண்டிகை கடன் இல்லாமல் நான் செலவு பண்ணணும். எங்கள் வீட்டில் 2 பேர் இருக்காங்களா 3 பேர் இருக்காங்களா உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் 3500 நீங்கள் வந்து சேமிக்கிற மாதிரி இருக்கும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் 40% லாபத்தோட வாங்குவீங்க. இல்லை மாதம் மாதம் சேமிக்கிறதா இருந்தால் மாதம் மாதம் நீங்கள் 555 ரூபா அப்படின்னு சேவ் பண்ணிக்கலாம். சரியா? சாய்ஸ் is yours. உங்களுடைய வீட்டு செலவு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அதுக்கு மேலே போக வேண்டாம். சரியா? ஸோ பேராசைப்படவும் வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்குள்ளே நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிங்க. இது கடன் இல்லாத பண்டிகை. உங்கள் வீட்டில் நடக்கிற அன்னைக்கு பலகார செலவாக இருக்கலாம், இல்லை ஒரே புது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், அன்னைக்கு உங்கள் வீட்டு செலவு பார்த்துக்கிறதுக்கான பணமாக அந்த பணம் இருக்கும். Okay, at the same time செகண்ட் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, அதில் வந்து நம்முடைய ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் தலை பொங்கல் தான் நான் மாற்றி சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் ஓகே, தலை பொங்கல் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். ஸோ எப்போவுமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, தலை தீபாவளி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்து கொண்டாடுறதும் தலை தீபாவளி. இப்போ உங்கள் குழந்தை வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் குழந்தை பிறக்கும்போது தீபாவளிக்கு அந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்து கொண்டாடுற முதல் தீபாவளி கூட முதல் பண்டிகை தான். அப்போ அந்த குழந்தைக்கு அது தலை தீபாவளி தான். கல்யாணம் ஆனவங்களும் கொண்டாடுறது தலை தீபாவளி, அதே மாதிரி புதுசாக பிறந்த குழந்தைக்கும் அது தலை தீபாவளி. ஸோ அதனால் நம்ம இந்த இயரில் இருந்து தலை தீபாவளியை ரெண்டு கேட்டகரியில் செலக்ட் பண்ண போகிறோம். ஒன்று, மேரேஜ் ஆகி ஃபஸ்ட் இயர் கொண்டாடுற தீபாவளியில் உள்ள பர்சன் யாராக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் யாராக இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த தலை தீபாவளி ஸ்கீமுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு அந்த டெலிவரி டைம் அதுக்கு முன்னாடி வந்துடுது, குழந்தை பிறந்துரும், குழந்தை ஃபேஸ் பண்ண போகிற ஃபஸ்ட்டு தீபாவளி அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். இல்லை குழந்தை தீபாவளிக்கு அப்புறம் தான் பிறக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்கீமில் சேர வேண்டாம், நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. நீங்கள் அப்ளை பண்ணால் கூட நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்ளிகேஷனை. ஓகேவா? நீங்கள் மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா உங்களோட மேரேஜ் இன்விடேஷன் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்றதுக்கான ப்ரூஃபை கொடுத்தா தான் இதில் நீங்கள் சேர முடியும். எல்லாரும் சேர முடியாது. தலை தீபாவளி அப்படிங்கிறது இந்த மாதிரி கேட்டகரி பர்சன் தான் கொண்டாட முடியும். சரியா? ஓகே. தென் மூணாவது நம்முடைய டீமோடைய பெரிய ஃபேவரட் என்னன்னா, பண்டிகை அன்னைக்கு பூஜை அறையில் தங்கத்தை வச்சு கொண்டாடுற பாக்கியத்தை கொடுக்கணுன்றது தான். அது உடனே நடக்குமானா அட்லீஸ்ட் அரை கிராம் தங்கமாவது வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணும் அப்படின்றதுனால தான் அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாய் சேவ் பண்ணிட்டே வருவீங்க. ஒரு பர்டிகுலர் 6 மாதம் நம்ம சேவ் பண்ணுறோம்னா அந்த 7th month wait பண்ணி 8th month போய் நீங்கள் ப்ராஃபிட் வாங்குவோம். அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் கிராம் தங்கமாவது உங்களோட வீட்டு பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டாடுற ஃபங்க்ஷன். ஓகே, இந்த 3 ஃபங்க்ஷன்ஸ்லையும் நீங்கள் 3 ப்ராஜெக்ட்ஸ்லையும் நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரே பர்சன் மல்டிபிள் ப்ராஜெக்ட்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு கேட்டகரி மட்டும்தான் இதில் வச்சோம். ஃபஸ்ட்டு கேட்டகரி நீங்கள் மெம்பர்ஷிப் பர்சனாக இருந்தால் 5% எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்டும் உண்டு. ஜாயின் பண்ணுற அத்தனை பேருக்கும் உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும். சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இருக்கேன் மேடம், நான் வந்து தீபாவளின்ற தங்கத்துலேயும் இருக்கேன், அதே மாதிரி கடன் இல்லாத தீபாவளியும் இருக்கேன் அப்படின்னா எனக்கு 2 கிஃப்ட் கிடைக்கும். ஓகே, அப்போ கிஃப்ட் அப்படிங்கிறது ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வரும். இப்போ நான் வந்து 2-3 சீட்டு போடுறேன், மல்டிபிள் சீட்டு போட்டிருந்தீங்கனாலும் அந்த ஸ்கீம் ஒரு ஸ்கீமில் நீங்கள் பயனாளினா ஒரு ஸ்கீமில் நீங்கள் 5 சீட்டு போட்டாலும் சரி, 50 சீட்டு போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் ஒன் ஆஃப் the பயனாளி. அப்போ என்ன நீங்கள் 2-3 ஸ்கீம்ஸில் நீங்கள் பிரிச்சிருக்கீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 3 ஸ்கீம்லேயே இருக்கீங்கன்னா 3 கிஃப்ட் கிடைக்கும். ஒரே ஒரு ஸ்கீம்லேயே நான் மல்டிபிள் சீட்டு போடுக்கிறேன், 3 சீட்டு 5 சீட்டு போடுறேன் அப்படின்னு சொன்னால் 5 கிஃப்ட் வராது. சரி, அந்த ஒரே ஒரு கிஃப்ட்டோட பற்றின ஒரு விஷயமா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மகிழ்வித்த மகிழ் டீமோட மெம்பர்ஷிப்குள்ளே நீங்கள் உள்ள வரீங்க இல்லையா, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கிஃப்ட் வரும். மெம்பர்ஷிப் இல்லாத பர்சன்ஸுக்கு உங்களுக்கு கிஃப்ட் கிடையாது. சரியா? ஸோ கிஃப்ட் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும், ஒருத்தருக்கு மாதிரியே இருக்காது. ஒரு கேட்டகரி இந்த ப்ராஜெக்ட்டில் உள்ளவங்களுக்கு ஒரே மாதிரி கிஃப்ட், அடுத்த செகண்ட்ஸில் உள்ளவங்க அடுத்த கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமன் கிஃப்ட்டாக நாங்கள் செலக்ட் பண்ணிடுவோம். சரியா? அப்போ வந்து ஒவ்வொரு 3 ஸ்கீம்ஸ்க்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுத்துரும். தென் ரெண்டாவது என்ன அப்படின்னா, கிஃப்ட் அப்படிங்கிறது ஸ்பெஷல் கிஃப்ட், சர்ப்ரைஸ் கிஃப்ட். அன்றைக்கி தான் உங்களுக்கு ரிவீல் ஆகும் என்னன்றது உங்கள் வீட்டுக்கு வந்தப்பறம் தான் தெரியும். அதை நான் முன்னாடி ரிவீல் பண்ணல. சரியா? Okay, at the same time நீங்கள் மெம்பர்ஷிப் இல்லாத பர்சனாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 5% கம்மியாக வரும் ப்ராஃபிட். ஓகே, உங்களுக்கு கிஃப்ட்ஸ் இருக்காது. ஏன்னா மெம்பர்ஷிப் பர்சன்ஸ்க்கு தான் அந்த ப்ராஜெக்ட் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் மேபி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸாக இருக்கீங்க, நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா ஏற்கனவே 2-3 ஸ்கீம்ஸ் நான் ஏன் பார்த்துருக்கேன் அப்படின்னா, லாஸ்ட் எல்லாம் பார்த்துருக்கேன், எல்லா ஸ்கீம்ஸ்லையும் அவங்க பெனிஃபிட் ஆவாங்க.
சில பர்சன் எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையும் ஜாயின் பண்ணுவாங்க, எல்லா கோல்டு காயின்ஸ்லையும் வாங்குவாங்க, ஆனால் மெம்பர்ஷிப் மட்டும் ஆக மாட்டாங்க. அந்த மெம்பர்ஷிப் ஆகிறது அவங்களுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் ப்ராஃபிட் மட்டும் வேணும்னு நினைப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நம்ம டீமோட ஆக்டிவிட்டீஸை பற்றி தெரிஞ்சுக்க வேணாம்னு நினைக்கிறாங்க, நம்ம டீம் மூலமாக ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்க விருப்பப்படாமல் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம டீம்லேருந்து ப்ராஃபிட் வருது அப்படிங்கிறப்போ ஓகே, நம்ம டீமோட மெம்பர்ஸுக்கு அதிகமாக ப்ரையாரிட்டி கொடுக்கணுன்றதுக்காக ஒரு விஷயம் தான் இது. சரியா? ஸோ அட் the same time மெம்பர்ஷிப்பாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ப்ராஜெக்ட் முடிஞ்சு ப்ராஃபிட் வாங்குற வரைக்கும் மெம்பர்ஷிப் பர்சனாக நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த இயர் நான் மெம்பர்ஷிப்பில் இருக்கேன், அடுத்த இயர் மெம்பர்ஷிப் நான் ரெனியூவல் பண்ணலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் நார்மல் நான் மெம்பர்ஷிப்க்கு என்ன ப்ராஃபிட் கொடுக்குறோமோ அந்த ப்ராஃபிட் ரேஷியோ வரும். அதுக்கப்புறம் இதில் நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்துலையும் நீங்கள் அஃபிலியேட் மார்க்கெட்டராக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மகிழ்வித்த மகிழ் டீமில் அஃபிலியேட் மார்க்கெட்டருக்கான இன்டர்வியூ இன்னொரு கமிங் வெனஸ்டே அன்றைக்கி இருக்கும். அந்த வெனஸ்டே 26 அன்றைக்கி இருக்கும். ஸோ யாரெல்லாம் அஃபிலியேட் மார்க்கெட்டராக இருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் எந்த ஒரு பர்சனையும் நீங்கள் ரெஃபர் பண்ணி அது மூலமாக இன்கம் வாங்க முடியும். இல்லை நீங்கள் இன்கம் வேண்டாம் அதான ரெஃபர் பண்ணுறோம்னா நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். பட் ரெஃபர் பண்ணி எனக்கு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அஃபிலியேட் மார்க்கெட்டாக நீங்கள் மாறணும். At the same time affiliate marketing income வேணும் அப்படின்னா நீங்கள் மெம்பர்ஷிப் பர்சனாக இருக்கணும். சரியா? So wish you all the best. யார் யாருக்கா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வேணாலும் சரி, சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த பண்டிகையை கடன் இல்லாமல் கொண்டாடணும்னு ஆசைப்படுறவங்களா இருக்கலாம், நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மார்ச்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் கரெக்டாக March, April, May, June, July, August 6 மாதம் சேவ் பண்ணி ஒரு மாதம் வெயிட்டிங் பீரியடு, ஆகஸ்ட்டுக்கு September 1 month waiting period, October 1ஆம் தேதியிலிருந்து பேமெண்ட் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக தீபாவளிக்கு முன்னாடி ஃபண்டை ரிலீஸ் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மந்த்லேயே ஜாயின் பண்ணணும். இந்த மந்த் எண்ட் ஆயிடுச்சு யோசிக்காதீங்க. நம்ம ஃபினான்ஷியல் இயர் ஸ்டார்ட் பண்ணுறதே ஒன்று தான். கம்பெனி வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம லான்ச் பண்ண போகிறது 1ஆம் தேதியிலேருந்து தான். அதனால் 1ஆம் தேதி தான் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பேமெண்ட் பண்ணாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். பட் மார்ச் அண்ட் ஏப்ரல் சேர்த்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், 15th நீங்கள் பேமெண்ட் பண்ணி நேம் ரெஜிஸ்டர் பண்ணணும். பட் நேம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது 15th முடிஞ்சிடும் உங்களுக்கு. நேம் ரெஜிஸ்ட்ரேஷன் மீன்ஸ் ஏதாவது 1 மந்த் அமௌண்ட்டாவது நீங்கள் கட்டி நேம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். சரியா? So wish you all the best and have a nice day and thank you once again and wish you advance happy Diwali.